செல்வமணி அவர்கள் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த பிரச்சனையை இங்கே வந்திருக்கும் அத்தனை ஸ்டேட்டை சேர்ந்த பிரசிடென்ட் அவர்களுக்கும் அவர்கள் பேசிய விதத்திலும் எவ்வளவு தெளிவாக இங்கு என்ன பிரச்சனை நடந்திருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார் என்பதை நான் உணர முடிந்தேன். அந்த அளவுக்கு இது வந்து வளரவில்லை. இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் கூட்டியதே வந்து மிகப்பெரிய விஷயம்தான். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து இது ஒன்றும் பெருசாக இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணவே இல்லை. ஏன்னா நான் நாற்பத்தஞ்சு வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரியில் நாலு வாட்டி இந்த மாதிரி ஒரு கருப்பு நாளை பார்த்துருக்கிறேன். ஆனால் அது எல்லாமே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த கருப்பு எல்லாமே வேற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அந்த நாள் தொடராது. நான் இது வரைக்கும் எத்தனையோ பார்த்துட்டேன், பெரிய பெரிய பிரச்சனைகளை பார்த்துட்டேன். உழைப்பாளி டைம்ல வந்த மிகப்பெரிய பிரச்சனையை பார்த்தேன், படைப்பாளி டைம்ல வந்த மிகப்பெரிய பிரச்சனையை பார்த்தேன். அந்த நேரத்துலலாம் நாங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே தயாரிப்பாளர்களுக்கு மட்டும்தான் நின்னோம். உழைப்பாளியில தயாரிப்பாளர்களுக்கு நிற்கும் போது என்னை கூப்பிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நீ தயவு செய்து நீ, ஏன்னா ரஜினி சார் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அதுல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கோவம் வந்து ரஜினி சார் பிளாக் பிளாக் கொடுத்துட்டாங்க, சாரி ரெட்டு போட்டாங்க. அந்த நேரத்துல என்னை கூப்பிட்டு ஒருத்தர் சொன்னாரு, நீங்க டைரக்ட் பண்ணாதீங்க, பண்ணலன்னா இந்த சினிமா வந்து நடக்காது, ஷூட்டிங் நடக்காது அப்படின்னாரு. அப்ப நான் கேட்டேன், என்னுடைய தயாரிப்பாளர் நாகிரெட்டி சார் சொல்லட்டும், என்னுடைய பெப்சி தலைவர் மோகன் காந்திராமன் சொல்லட்டும், நான் ஒர்க் பண்ண மாட்டேன், வேற யார் சொன்னாலும் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு அன்னைக்கு சொன்னேன். அதை போல ஒவ்வொரு தடவையும் இந்த பிரச்சனைகள் வரும்பொழுது இயக்குனர் சங்கத்தில் எது நடந்தாலும் அதன் சார்பாக நான் நிற்பேன். செல்வமணி அவர்களுடைய படத்தை பார்த்திருக்கிறேன், ஆனா செல்வமணி அவர்களுடைய கூட்டத்தை இப்பதான் பார்க்கிறேன். வாழ்க வளர்க.